அன்பு நேயர்களே, எனது கணவரின் ஒளிந்திருப்பேன் உன்னடிச் சுவட்டில் என்ற கவிதை தொகுப்பிலிருந்து ஒரு கவிதை. வால்காவிலிருந்து கங்கை வரை என்னும் நூலிலுள்ள பிரபா என்னும் கதையின் தழுவல் இக்கவிதை. தேன் போன்ற தீந்தமிழில் பாட்டு இயற்றும் திறம்படைத்தோன் மலர்மன்னன் என்பான். அந்த வான்கவிஞன் மீதொருத்தி ஆசை வைத்தாள். வளமான எழிலுடையாள் முல்லை என்பாள். மான்விழியின் விருப்பத்தை புரிந்து கொண்ட மழைக்கவியும் அவள் மீது காதல் கொண்டான். தேன் சுரக்கும் மலரானாள் முல்லை, சுற்றித் திரிகின்ற வண்டானான் கவிஞர் கோமான். காதலிலே தோய்ந்த அவன் காதல் வாழ்வின் கரைகாண முயன்றிட்டான், முடியவில்லை. காதலியின் பேரழகை பருகி நாளும் கரும்பொத்த தீங்கவிதை சமைத்து வந்தான். காதலினை உயர்வாக படம் பிடிக்கும் கவிஞனிவன் என்று பலர் புகழலுற்றார். காதலுக்கோர் மாமணியாய் திகழ்ந்த முல்லை காதலனின் புகழ்கேட்டு மகிழலுற்றாள். மலர்மன்னன் கவிதைகளை மொழிபெயர்த்து மாத்தமிழர் உலகெங்கும் அனுப்பி வைத்தார். உலகத்தில் இருக்கின்ற கவிஞரெல்லாம் ஒப்பற்ற நம் கவியின் சிறப்புணர்ந்தார். நிலை கொள்ள முடிந்திடுமா அவர்களாலே? நேராக ஓடி வந்தார், வாழ்த்துரைத்தார். கலை வளர்க்கும் பெருங்கவிஞர் மன்றத்திற்கு கவியரசே தலைமையினை ஏற்பீர் என்றார். முல்லைக்கோர் பெருமகிழ்ச்சி தாளவில்லை. மூண்டு வரும் இன்பத்திற்கு அளவே இல்லை. சொல்லத்தான் நினைக்கின்றாள், தொண்டை விட்டு சொற்கள்தான் வரவில்லை. காதல் வாழ்வின் எல்லைக்கே சென்றுவிட்டார் போலுணர்ந்தாள். ஏன் கவியாய் நான் பிறக்கவில்லை? பாட்டில் சொல்லிவிட்டால் என் கவிதை என்றும் வாழும். சொல்லத்தான் முடியவில்லை என்றாள், நொந்தாள். தேன் குடித்த நரி போல காதல் வாழ்வின் தீராத இன்பத்தை சுவைத்து நாளும் ஏன் துன்பம் என்றிணைந்து வாழும் நாளில் எடுத்துரைப்பான் திருமணத்தை பற்றி. அந்த வான் பூத்த வெள்ளை நிலா வேண்டாம் என்று வழக்குரைப்பாள். இப்போது வேண்டாம் என்பாள். நான் சொல்லும் வார்த்தையினை கேட்பீர், இன்னும் நாம் கொஞ்சம் காலத்தை கழிப்போம் என்பாள். இருக்கட்டும் என்றவனும் இருப்பான். பின்னர் எடுத்துரைப்பான் முல்லைக்கு, வேண்டாம் என்னை வருத்தாதீர், கொஞ்சம் நீர் பொறுப்பீர் என்பாள். வானமுதோ காரணத்தை கூறமாட்டாள். இருப்பதென்றால் இனி என்னால் இயலாதென்றே எடுத்துரைத்தான் மலர்மன்னன் ஓர் நாள். முல்லை இருவிழியும் நீர் சோர அழுதாள். பின்னர் ஏறெடுத்து பார்க்காமல் சென்றாள் நின்றான்.
கண்ணுக்குத் தெரிகின்ற வரைக்கும் அந்தக் கனவுலகப் பெண்ணணங்கை பார்த்து நின்றான். கண்ணுக்கே தெரியாமல் மறைந்த பின்னும் கண் பார்வை மட்டுமங்கே நிலைத்து நிற்கும். பெண்ணுக்கு மனமென்றால் உயிரென்பார்கள். பின் ஏனோ இவள் மட்டும் மறுக்கின்றாள்? நான் எண்ணி எண்ணிப் பார்க்கின்றேன் விளங்கவில்லை என்றவனும் கவலையுடன் இல்லம் சேர்ந்தான். முட்டையிடும் முட்டையிடும் என்று நாளும் மூடி வைத்த பொன்வண்டை திறந்து பார்த்து முட்டையிடவில்லையென்று தெரிந்த பின்னர் முகங்கூம்பிப் போகின்ற சிறுவன் போல சிட்டு நிகர் பூங்குழலி வருவாள் என்று சென்ற வழி நோக்கியங்கே காத்திருந்தான். பட்டு நிகர் மென்விரலால் தீட்டப்பெற்ற பாவை மடல் வந்ததவள் வரவே இல்லை. ஆருயிரே காதலரே வணக்கம். என்னை அருள் கூர்ந்து மன்னிக்க வேண்டுகின்றேன். ஓருயிராய் நாமிணைந்து வாழ்ந்ததாலே உதித்திட்ட கவிமணிகள் காலம் வெல்லும். ஈருயிர்கள் திருமணத்தால் மூன்றாய் ஆகி எழில் மழலை பிறந்திட்டால் என்றன் மேனி நீருற்ற சர்க்கரை போல் ஆகிப் போகும். நீங்களதைக் காண்பதை நான் விரும்பவில்லை. என்னழகால் பொன்னுலகை அடைந்த நீங்கள் ஏமாற்றம் அடைவீர்கள் வெறுப்பு கொள்வீர். மின்னலைப் போல் கண்ணெதிரே தோன்றித் தோன்றி மின்னுகின்ற பெண்ணழகை நம்ப வேண்டாம் என்றிந்த நிலையில்லா எழிலைப் பாடி இரங்கிடுவீர் புகழேணி தன்னை விட்டு. கன்னி மனம் அதைக் காண ஒப்பவில்லை கலங்காதீர் என் மறைவை தாங்கிக் கொள்வீர் என்றிருக்கும் கடிதத்தை படித்து கோடி இடிவிழுந்தாற் போல் துடித்து கண்ணீர் விட்டான். அன்றொரு நாள் ஜூலியட்டின் பேரிழப்பை அறியலுற்ற ரோமியோவைப் போல அந்த பொன்னிறத்துப் பூங்குயிலின் ஓலை கண்டு புலம்பிட்டான் மலர்மன்னன் அந்தோ பாவம். அன்றோடு கவிதையினை மறந்தான். ஆனால் அவள் உறங்கும் கல்லறையை மறக்கவில்லை.